தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாயிரம் நான்கு. குரு பாரம்பரியம் பாடல் எழுபது. நால்வரும் நாலு திசைக்கு என்று நாதர்கள் நால்வரும் நானாவிதப் பொருள் கைக்கொண்டு நால்வரும் நான் பெற்றது எல்லாம் பெறுக என நால்வரும் தேவராய் நாதன் ஆனார்களே. விளக்கம்: எம்மிடம் சீடராக இருந்து மந்திரம் பெற்ற ஏழு பேர்களில் முதல் நால்வராகிய இந்திரன், சோமன், பிரம்மன், உருத்திரன் ஆகிய நான்கு பேர்களும் திசைக்கு ஒருவராய் நான்கு திசைகளுக்கும் நாதர்களாக இருந்து குருவிடம் பெற்ற மந்திரத்துடன் அவர்களின் இறை அனுபவமும் இறைவனின் அருளும் சேர்ந்து பெற்ற அருளை எல்லாம் மற்றவர்களும் பெற்று இன்புற்றிருக்க வேண்டும் என்று அவர்கள் நால்வரும் தேவர்களாகவும் மற்றவர்களுக்கு குருநாதர்களாகவும் ஆனார்கள். திருச்சிற்றம்பலம்.